என் பேர் ராம். நான் இந்த ஃபுட் டெலிவரி பண்ணுறது, பைக் டாக்ஸி ஓட்டுறது, இந்த ஒர்க் தான் பார்க்குறேன். உங்களுக்கே தெரியும், பைக் டாக்ஸி இதனால எனி டைம் வெளியே ட்ராவல் பண்ணுற மாதிரி சுச்சுவேஷன் தான் அதிகமாக இருக்கும். இதனாலேயே எனக்கு back pain, knee pain, shoulder pain வலி ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. பட் என்ன பண்ணுறது, பட் அந்த வலியெல்லாம் பார்த்தா என் குடும்பத்தில் இருக்கிற கஷ்டத்தை நான் பார்க்கணும்ல, அதனால என் வலியெல்லாம் தாங்கிட்டு ஒவ்வொரு நாளும் நான் கடந்து போயிட்டே இருப்பேன். அந்த வலினாலேயே என்னால் தூங்க முடியாது ஒவ்வொரு நாளும். இந்த மாதிரி நேரத்தில் தான் என் ஃபோனில் ஒரு ஆடு பார்த்தேன். அதுதான் துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயில். சரின்னு உடனே ஆர்டர் பண்ணி வாங்கிட்டேன். இந்த துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயில் 2+1 ஆஃபரில் அக்குபஞ்சர் செப்பலோட வந்துச்சு. இந்த துரந்தர் ஆயில் என் உடம்புல எங்கெங்கெல்லாம் பெயின் இருந்துச்சோ, கை காலு முட்டி அங்கே எல்லாமே தேய்ச்சேன். பைக் ஓட்டும்போது கூட எனக்கு இந்த மணிக்கட்டு, இந்த கையை இடுக்கு பகுதியிலலாம் ரொம்ப வலியா இருக்கும். அங்கேயும் நான் தேய்ச்சேன். தேய்க்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மோக் வந்துச்சு. இந்த ஆயில் அப்ளை பண்ண கொஞ்ச நேரத்திலே என் வலி எல்லாமே ரிலீஃப் ஆயிருச்சு. இப்போ ரொம்ப தூரம் என்னால் பைக் ஓட்ட முடியுது. அந்த துரந்தர் ஆயிலோட வந்த அக்குபஞ்சர் செப்பலை டெய்லி நான் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் வாக் பண்ணுவேன். ஸோ அந்த செப்பலை போட்டு நடக்கிறதுனாலே எனக்கு அந்த பாதத்துல இருந்த வலி எல்லாமே குறைஞ்சிருது. அந்த அக்குபஞ்சர் செப்பல்ல ஒரு பட்டன் மாதிரி இருக்கு. அதுல வந்து நம்ம கால் வந்து படும்போது நடக்கும்போது அது உள்ள ஒரு ப்ரெஷர் வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் மாதிரி இருக்கு அந்த ஃபீல். இந்த துரந்தர் ஆயிலும் அக்குபஞ்சர் செப்பல் வந்ததுக்கு அப்புறம் என் உடம்புல எந்த ஒரு வலியும் இல்லை. நல்லா வேலைக்கு போறேன், நல்லா தூங்குறேன். Thanks to Dhurandhar oil and acupuncture chappal.
பல சந்தேகங்களோட நேயர்கள் காத்துட்ருக்காங்க. அவங்ககிட்ட என்னன்னு கேட்கலாம். வணக்கம், எங்கேருந்து பேசுகிறீங்க?
சார், என்னோட பேர் குமரன். நான் திருநெல்வேலியிலேருந்து பேசுகிறேன். டாக்டர் சார் பேசலாமா?
சொல்லுங்க சார்.
டாக்டர், எனக்கு வந்து ஒரு ஒரு வருஷமாகவே பார்த்தீங்கன்னா அந்த குதிங்கால் வந்து பயங்கர வலி எடுக்குது. அதே நேரத்தில் ஒரு மாதிரி எரிச்சல் மாதிரி இருக்குது.
சரி, என்ன ஒர்க் பண்றீங்க சார்?
சார், நான் வந்து விவசாயம் பார்க்குறேன்.
விவசாயம் பாக்குறீங்களா? விவசாயம்னாலே நாள் முழுக்க வேலை செஞ்சுட்டே இருப்பீங்களே, அதுவே உங்களுக்கு உடம்பு பயங்கர டயர்டு கொடுத்துருமே.
என்ன சார் பண்ணுறது, நம்ம வேலையே அப்படிதான்.
சரி, உங்களுக்கு வேற தொந்தரவு ஏதாவது சுகர், பிபி அந்த மாதிரி இருக்கா சார்?
இல்லை, சுகர் இல்லை. ஆனால் ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி செக் பண்ணும்போது எனக்கு பிபி இது மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க.
பிபிக்காக மருந்து எதுவும் சாப்பிட்றீங்களா சார்?
இல்லை சார், நம்ம எங்கே சார் விவசாயம் தானே பார்க்குறோம். நம்ம போகிற போக்கில் ஏதாவது சாப்பிட்டு போயிடுறோம் சார்.
நீங்க விவசாயம்னு சொல்றீங்க, ரொம்ப தூரம் நடப்பீங்கன்னு நினைக்கிறேன். வெயிட்டான பொருள்லாம் தூக்குவீங்க, அதனாலதான் உங்க குதிங்கால் வலி ஏற்படுது. நான் உங்களுக்கு சொல்ற மருந்து என்னன்னா நம்ம துரந்தர் ஆயில் தான். இந்த ஆயிலை உடனே ஆர்டர் பண்ணி நீங்க நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஆயிலை உங்க குதிங்கால்ல அப்ளை பண்ணுங்க. நல்லா அனல் பறக்க தேய்ங்க. நல்லா அனல் பறக்க தேய்க்கும் போதே உங்களுக்கு ஒரு புகை மாதிரி வரும். அப்பவே உங்களுக்கு தெரியும் வலி குறையுதுன்னு. அது மட்டும் இல்லாம துரந்தர் ஆயிலோட அக்குபஞ்சர் செப்பலும் வருது. அதை நீங்க எப்பெல்லாம் நேரம் கிடைக்குமோ அந்த நேரத்துல அதை போட்டு ஒரு 10 நிமிஷம் நடங்க. நீங்க சொன்னீங்களே பாத வலி, அதே மாதிரி பாத எரிச்சல், அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வராது. நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுதான், உடனே துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயில ஆர்டர் பண்ணி வாங்க.